ஸ்ரீ சாய் சத்சரிதத்திலிருந்து. நானா சாஹிப் தம் கைகள் தொழுது, சுவாமி, தாங்கள் கூறியவாறு நடப்பவை அனைத்தும் பிராப்த கர்மாவின் வினையே காரணம் என்றால், நாங்கள் அனைவரும் துன்பம் வரும் பொழுது அழுவதும் இன்பம் வரும்போது சிரிப்பதற்கும் காரணம் என்ன? எல்லாமே வினைப்பயன் என்று சொல்லும்போது இன்ப துன்பங்கள் எதுவுமே பாதிக்க இயலாதவாறு காத்தருள வேண்டுகிறேன் என்றார். பாபா சிரித்து கொண்டே, எனது அருமை குழந்தையே, இன்பம் துன்பம் இரண்டுமே மாயையின் லீலைகள். பனிக்காலத்தில் நம் கண்களில் காணும் பொருட்களின் மீது பனித்திரை சூழ்ந்து மூடியிருக்கும். அதை போன்று உண்மை நிலையை, அதாவது சத்தியத்தை நாம் அறிய விழையும் போது இன்பம் துன்பம் என்ற மாயையின் திரைகள் சத்தியத்தை மறைத்து அது நம் கண்களுக்கு புலப்படாமல் வேடிக்கை காட்டுகின்றது. நாம் எவற்றையெல்லாம் நமக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடியது என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அவை அனைத்துமே நமக்கு நிரந்தரமாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவை அல்ல. ஒரு மனிதனுக்கு நல்ல சுவையான ஆகாரம் கிடைக்கும் பொழுது அவன் மனம் சந்தோஷத்தில் கூத்தாடுகிறது. மற்றொருவனுக்கு அவன் நினைத்தது கிடைக்கப் பெறாமல் சாதாரண உணவே கிடைக்கும் பொழுது அது அவனுக்கு ஏக்கத்தையும் துக்கத்தையும் அளிக்கிறது. உணவு சுவையாக வகையாக இருந்தாலும் சுவையின்றி சாதாரணமாக இருந்தாலும் அவற்றின் லட்சியம் பசியை தீர்ப்பது மட்டுமே. உணவும் உடையும் அது போன்றதே. அடிப்படை உணவும் உடையும் கிடைத்த பின் அதை ஆடம்பரத்திற்கு பூர்த்தி செய்வதற்கு செல்கிறது மனம். அடிப்படை தேவைகளை ஒருவன் தன் வாழ்நாளில் அடைந்துவிட்டால் ஆடம்பர தேவைகளை நோக்கிச் செல்கிறான். அத்தேவைகளை அடைவதற்கு நிறைய தவறுகள் செய்கிறான். ஆகையால் இன்பம் துன்பம் எது நேரினும் அதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டாம். நமது மனம் பரந்து விரிந்த கடலைப் போன்றது. அதில் ஏற்படும் இன்பமும் துன்பமும் கடல் அலைகளைப் போன்றது. மனதில் ஒருவேளை ஒரு சந்தேகம் ஏற்படக்கூடும். இன்ப துன்பங்களாகிய அலைகள் இருக்கின்றது என்றால் அதற்கு ஆதாரம் பரந்து விரிந்த சமுத்திரமே ஆகும். தீபம் எரிவதற்கு காரணம் விளக்கே ஆகும். அதை போல இன்ப துன்பங்களுக்கு ஆதாரம் என்ன? அவை நான் கூறிய ஆறு எதிரிகளான காமம், கோபம், பேராசை, பயம், கர்வம் மற்றும் பொறாமை. இவை போன்ற ஆறு எதிரிகளை நீ வெற்றி கொண்டால் கடல் அலைகளைப் போன்ற இன்பமும் துன்பமும் நம்மை நெருங்க முடியாது. முக்தி அடைதல் உண்மையான சந்தோஷமாகும். மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பது உண்மையான துக்கமாகும். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.